கோல்டு, டைமண்ட், ஆன்டிக், குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இருபது எண்பத்தி ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஒன்று ஒன்பது நான்கு.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தெஹிவளை மிருகக்காட்சி சாலையை மூடுமாறு எழுப்பப்படும் குரல். யாழ்ப்பாணத்தில் அதிகாலை இடம்பெற்ற சுற்றி வளைப்பு, அறுவர் அதிரடியாக கைது. குறைந்த வருமானம் பெறும் மக்களுக்கு வெளியான முக்கிய அறிவித்தல். ஆசிரியையின் நகையை அறுத்து ஏமாந்த இளைஞன். முல்லைத்தீவு மனித புதைகுழி அகழ்வு பணி மூன்றாம் கட்டம் ஆரம்பம். பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவான மாணவர்களுக்கு வெளியான விசேட அறிவிப்பு, இன்றே இறுதி வாய்ப்பு. சம்பந்தனின் இறுதிக்கிரியையில் கலந்து கொள்வதற்கு விசேட போக்குவரத்து ஏற்பாடுகள். வெளிநாடொன்றில் அவசரமாக தரையிறக்கப்பட்ட Srilanka விமானம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தெஹிவளை மிருக காட்சி சாலையை மூடுமாறும் விலங்குகளை முறையாக கவனிக்குமாறும் வலியுறுத்தி சமூக வலைத்தளங்களில் பல்வேறுபட்ட தரப்பினர் குரல் கொடுத்து வருகின்றனர். இலங்கை மக்கள் அதிகமாக வந்து பார்வையிட்டு மகிழும் மிருக காட்சி சாலைகளில் தெஹிவளை மிருக காட்சி சாலை முதன்மையாக காணப்படுகின்றது. எனினும் பல ஆண்டுகளாக இங்குள்ள விலங்குகள் போதுமான உணவு மற்றும் பராமரிப்பில்லாமல் வாழ்கின்றன. இதன் காரணமாக இங்கு வாழும் விலங்குகள் ஆரோக்கியம் குன்றி காணப்படுவதாகவும் அவதிப்படுவதாகவும் பல்வேறுபட்ட தரப்பினர் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர். எனவே இது தொடர்பான புகைப்படங்கள் மற்றும் காணொலிகள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி மக்கள் மத்தியில் பெரும் பேசுபொருளாக மாறி வருவதால் மிருகக்காட்சி சாலையை மூடுமாறு பலரும் குரல் கொடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு குடத்தனை பகுதியில் மருதங்கேணி காவல்துறையினர் மற்றும் இராணுவத்தினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சுற்றி வளைப்பானது நேற்று அதிகாலையிலிருந்து மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் தெரிய வருகையில் நாற்பது பேர் வரையான காவல்துறையினர் மற்றும் இராணுவத்தினர் குறித்த சுற்றி வளைப்பில் ஈடுபட்டுள்ளனர். அந்த வகையில் கைது செய்யப்பட்ட அனைவரும் வாள்வெட்டில் ஈடுபடுதல், சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி விற்பனை போன்ற பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புபட்டவர்கள் என காவல்துறையினர் கூறியுள்ளனர். இந்த நிலையில் மருதங்கேணி காவல்துறையினர் கைது செய்யப்பட்டவர்களிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருவதுடன் அவர்களை நீதிமன்றத்தில் உரிய சட்ட நடவடிக்கைகளுக்காக முற்படுத்த உள்ளனர். இதேவேளை நேற்று பிற்பகல் குடத்தனை வடக்கு பகுதியில் உள்ள ஆலயம் ஒன்றில் மாலை ஆறு மணி முதல் திருவிழா இடம்பெற்றுள்ளதுடன் இரவு பத்து மணியிலிருந்து இசை கச்சேரியும் இடம்பெற்றுள்ளது. இதன்போது அங்கு இடம்பெற்ற வன்முறைகளில் வாகனம் ஒன்றுக்கு தீ வைக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் அவ்வாகனம் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதுடன் இசை நிகழ்ச்சி இடைநிறுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
அஸ்வெசும நிவாரண திட்டத்தின் இரண்டாம் கட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிகள் ஆரம்பமாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நலன்புரி நலன்கள் சபை மற்றும் நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்கவுடன் நேற்று இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலிலேயே குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இரண்டாம் கட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிகள் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி ஆரம்பிக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. தகவல்களை கணனிமயமாக்கும் பணிகள் கிட்டத்தட்ட நிறைவடைந்துள்ளதாக சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். இரண்டாம் கட்ட கணக்கெடுப்புக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியாத மக்களுக்கு அடுத்த வாரத்திற்குள் அவகாசம் வழங்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அஸ்வெசும திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்காக நான்கு லட்சத்து எழுபத்தையாயிரம் விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தங்க நகையை நினைத்து சுமார் ஐநூறு ரூபாய் பெறுமதியான போலி நகையை ஆசிரியரிடமிருந்து அறுத்து கொண்டோடிய இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஹிருகடுவ காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உபல்வத்த ஆறு கணுவ பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஹிக்கடுவ கொடமுதிர பிரதேசத்தில் வசிக்கும் பசறை நகரில் உள்ள பாடசாலை ஒன்றில் பணிபுரியும் இந்த ஆசிரியை பாடசாலை முடிந்து பசறை வெள்ளவாயவிலிருந்து பேருந்தில் ஹிகுருகடுவ தொடமுதன பகுதிக்கு வந்து பக்கவாட்டு வீதியில் வீட்டுக்கு நடந்து சென்று கொண்டிருந்த போது சந்தேக நபர் பின்தொடர்ந்து வந்து ஆசிரியை முகத்தில் மிளகாய் பொடியை வீசிவிட்டு நகையை தங்க நகையை நினைத்து திருடிச் சென்றதாக காவல்துறையினர் குறிப்பிட்டனர். இதே நேரம் ஆசிரியை அலறியடித்ததை அடுத்து அக்கம் பக்கத்தினர் வந்து தப்பியோடிய சந்தேக நபரை பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்ததாகவும் அதிலிருந்து சுமார் ஐநூறு ரூபாய் பெறுமதியான ஆசிரியையின் போலி நகையையும் காவல்துறையினிடம் ஒப்படைத்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணிகள் மூன்றாம் கட்டமாக இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணியானது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆனி மாதம் தொடக்கம் நீதிமன்ற உத்தரவிற்கமைய இரண்டு கட்டங்களாக முன்னெடுக்கப்பட்டு நாற்பது மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட நிலையில் நிதி பற்றாக்குறை காரணமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணி தொடர்பான வழக்கின் விசாரணைகள் முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் இடம்பெற்று வந்த நிலையில் நிதியொதுக்கீடு கிடைக்கப்பெறாமை காரணமாக வழக்கு விசாரணைகள் தவணையிடப்பட்டிருந்தது. மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு தொடர்பான வழக்கு பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முல்லைத்தீவு நீதிவான் நீதிமன்றத்தில் இடம்பெற்றது. இந்நிலையில் அகழ்வு பணியினை நடாத்த நிதி கிடைக்கப்பெற்றதாக முல்லைத்தீவு மாவட்ட செயல்க பிரதம கணக்காளர் மயில்வாகனம் செல்வரட்னம் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இதனை அடுத்து கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்று இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து இன்று மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டது. முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் நேற்று கொக்கு தொழுவாய் மனித புதைகுழி வளாகத்தில் முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி கனக சபாபதி வாசுதேவா, பேராசிரியர் ராஜ் சோமதேவ, காணாமல் போனோர் பணியக தலைவர் உள்ளிட்ட சட்டத்தரணிகள், கொக்குளாய் காவல் நிலைய பொறுப்பதிகாரி, கொக்குளாய் பகுதி கிராம அலுவலர், வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் உள்ளிட்ட அனைவரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான மாணவர்களை பல்கலைக்கழகங்களுக்கு அனுமதிப்பது தொடர்பான விசேட அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த அறிவிப்பின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காப்போத உயர்தரத்தில் சித்தியடைந்த மாணவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கல்வியாண்டுக்கான தேசிய பல்கலைக்கழகங்களுக்கு அனுமதிப்பதற்கான விண்ணப்பங்களை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தற்போது கோரியுள்ளது. இதன்படி கடந்த வருட உயர்தர பெறுபேறுகளின்படி பல்கலைக்கழக அனுமதிக்கு நிகழ்நிலை மூலம் விண்ணப்பிப்பதற்கான கடைசி திகதி இன்றுடன் முடிவடைகிறது. இதுவரை விண்ணப்பத்தை அனுப்பாத மாணவர்கள் பல்கலைக்கழக ஆணையகத்தில் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு சென்று உரிய விண்ணப்பத்தை சமர்ப்பிக்குமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு நினைவூட்டியுள்ளது. சம்பந்தனின் இறுதிக்கிரியையில் கலந்து கொள்வதற்கு விசேட போக்குவரத்து ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் இறுதி அஞ்சலி நிறைவின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், நேற்று காலை மார்டின் வீதியில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு தொடர்ந்து தந்தை செல்வா அரங்கத்திற்கு எடுத்து வரப்பட்டது. இந்த நிலையில் சம்பந்தனின் பூத உடல் இன்று காலை ஆறு மணியளவில் விமானம் மூலம் எடுத்துச் செல்லப்பட்டு ஒன்பது முப்பது மணி முதல் இறுதி அஞ்சலிக்காக அன்னாரது இல்லத்தில் வைக்கப்படும். தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னாரது இல்லத்தில் மதியம் இறுதிக்கிரியை இடம்பெற்று உடல் தகனம் செய்யப்படும். இதேவேளை பெருந்தலைவர் சம்பந்தன் அவர்களின் இறுதி அஞ்சலிக்காக விசேட போக்குவரத்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. உரியவர்களிடம் தொடர்பு கொண்டு அஞ்சலியில் கலந்து கொள்பவர்கள் இது குறித்து மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம் என தெரிய வந்துள்ளது. ஆஸ்திரேலியாவின் மெல்போர்னிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த விமானம் நேற்று இந்தோனேஷியாவின் ஜகார்த்தாவில் தரையிறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யூஎல் அறுநூற்றி ஐந்து எனப்படும் இந்த விமானத்தினுள் ஏற்பட்ட அவசர மருத்துவ காரணத்திற்காகவே இந்த விமானம் தரையிறக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. குறித்த மருத்துவ காரணம் தொடர்பில் இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Ibc Tamil News என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.